வணக்கம், Bismillah cars பேசுறோம். பிஸ்மில்லா கார்ஸ்ல இனிய தீபாவளி நல்வாழ்த்துக்கள். ஷாப் வீடியோ போட்டுக்க. இது மொத்தம் வந்து மூணு வண்டி முடிஞ்சிச்சு. மூணு வண்டி, மூணாவது வண்டி டெலிவரி. ஏற்கனவே ரெண்டு வண்டி அட்வான்ஸ் ஆயிருக்கு. சார் பாத்தீங்கன்னா நேத்து ஞாயிற்றுக்கிழமை மூணு வண்டி நேத்தே ஞாயிற்றுக்கிழமை அட்வான்ஸ் ஆயிடுச்சு. பெரிய வண்டி அந்த எக்ஸ்யூ ஃபைவ் ஹண்ட்ரடும் அட்வான்ஸ் ஆயிடுச்சு. இன்னொரு வண்டி அட்வான்ஸ் ஆயிருக்கு. இந்த மூணாவது வண்டி டெலிவரி. இங்க பக்கத்துல கண்ணமங்கலம் பக்கத்துல ஒண்ணு பொத்துல வராரு. ரொம்ப வருஷமா என்ன ஃபாலோ பண்றவர் தான் சாரு. வந்தாரு. நிசான் சனி டிஎன் முப்பத்தி ஒன்னு பிஆர் இருபத்தஞ்சு பதினேழு வண்டி போட்டிருந்தாங்க. சோல்ட் அவுட் ஆயிடுச்சு. மொத்தம் மூணு வண்டி கொடுத்துட்டேன். நம்ம சப்ஸ்கிரைபர் தான். ஷோரூம் கண்டிஷன் வண்டிங்க. நம்மளை தேடி வரவங்க நம்ம எப்படியாவது குறைச்சி வாங்கி கொடுப்போம். குறைச்சி பேசி வாங்கி கொடுத்துட்டேன். இந்த புக் கொடுக்குறேன், அவரே கமெண்ட் சொல்லுவார், கேட்டுங்க.
சந்தோஷம். நான் ரொம்ப நாளா ஃபாலோ பண்ணிக்கிறேன். வண்டி பார்த்தேன், நல்லா இருந்துச்சு, கேட்டேன், குறைச்சி வாங்கி கொடுத்துட்டாரு. ரொம்ப சந்தோஷம். தீபாவளியை சந்தோஷமா கொண்டாட போறோம் நாங்க.
ரொம்ப சந்தோஷம். என்ன ஊர் நீங்க?
சரி சார்,
பக்கத்துல ஒண்ணு புறம் தான்.
ரைட், நல்ல வண்டி பொறுப்பா வச்சு.
சரி சார், நல்லபடியா வச்சுங்க, நல்லா இருக்கும், பொறுப்பா வச்சுங்க. சரி சார், நன்றி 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 சார். கொடுக்குற பொருள் சுத்தமா கொடுணுங்க. பக்கா கண்டிஷன் வண்டி. அடுத்தது நம்மள்ட்ட ஜைலோ வந்திருக்குங்க. ஜைலோ சொல்ல வந்துட்டேன். ஜைலோ ரெண்டாயிரத்தி பதினாலு ஜைலோ அப்டேட்ல வந்துச்சு. A C power steering power window central lock எல்லாமே இருக்கு. வண்டி நல்லா இருக்கு. டயர் பாருங்க, டயர்ல இருந்து பாடியில இருந்து எல்லாமே நல்லா இருக்கு. ஜைலோ நிறைய பேர் கேட்டிருந்தீங்க இந்த ஷாப் வீடியோல ஜைலோவே போடலன்னு. ரெண்டாயிரத்தி பதினாலு ரெண்டே ஓனர் ஜைலோ அப்டேட் பண்றாங்க. நல்லா தெளிவான வண்டி வந்துச்சு. அதே நம்மளுக்கு சுமோ இருக்கு, சுமோ இருக்கு. ஜைலோ அதை காட்டுறேன் உள்ளெல்லாம். நிசான் சன்னி டெலிவரி ஆகுதுங்க. தரமா விடுறோம். மூணு வண்டி வியாபாரம் ஆயிடுச்சு. ரெண்டு வண்டி அட்வான்ஸ், ஒரு வண்டி டெலிவரி. வீடியோ போட்டு ஒரு நாள் தான் ஆகுது. அதுக்குள்ள நம்மள்ட்ட வியாபாரம் சுத்தமா இருக்கும். சுத்தமான பொருள் கொடுக்குறோம். அதனால நம்ம வியாபாரம் போறோம். அந்த தீபாவளி அதுவும் பண்டிகைனால அதுவும் நம்மள்ட்ட வந்து எடுக்கிறாங்க. அந்த பண்டிகை நாள் கொண்டாடிட்டு அப்படியே வராங்க. நம்ம கொடுக்குற நல்ல பொருள் கொடுக்கறனால தான் அந்த பண்டிகை நாள கூட பார்க்காம நம்மளுக்கு தேடி வராங்க. தரமா கொடுப்போம், நம்பி வாங்க, நல்ல வண்டி எடுத்துன்னு போங்க. பிஸ்மில்லா காசை நம்பி நல்ல வண்டி எடுத்துன்னு போங்க. சரி, ஓகே ஓகே,
ரோடு போயிட்டு சந்தோஷமா பூஜை போடுங்க. நல்ல வண்டி கொடுக்குறாங்க.
சரி சார், சரி. வண்டி கிளம்பிச்சுங்க.
ஏத்தி போடுங்க எல்லாம் சேர்த்து.
வண்டி கிளம்பிச்சு. இந்த புகை தள்ளுறது அதெல்லாம் நம்மள்ட்ட பேச்சுக்கே இடம் இல்லைங்க. கொடுத்தா நல்ல பொருள் கொடுப்போங்க, எல்லாம் கொடுக்க மாட்டேன். நிசான் சனி எடுத்துட்டாங்க. தரமா கொடுக்குறோம், தரம் எல்லாம் கொடுக்க மாட்டேன். அடுத்து நம்மள்ட்ட ஜைலோ வந்திருக்கு. தரமா கொடுக்குறோம். இதுல ஆட்டோமேட்டிக்குங்க. கண்ணாடி வந்து ஆட்டோமேட்டிக்கா லாக் ஆகும், ஆட்டோமேட்டிக்கா ஏறிடும் வண்டியில. கொடுக்குற பொருளை சுத்தமா கொடுப்போம். ஆட்டோமேட்டிக்கா அதை பாருங்க, நம்ம ஏத்த அவசியமே இல்லை. அதை ஏத்து பாருங்க. ஆட்டோமேட்டிக்கா ஃபுல் ஆப்ஷன் வண்டி இது. ஆட்டோமேட்டிக்கா உங்களுக்கு பவர் உண்டா ஏறிடும். அந்த மாதிரி வண்டி எப்படின்னா உண்டா அது மாதிரி வரும். இதை பாருங்க, ஏறுது பாருங்க. நாலு பன்னெண்டு வரும் வந்துடும். டாப் மாடலு நல்லா இருக்கு வண்டி. ஓபன் பண்ணுப்பா. தெளிவான வண்டி, சுத்தமா இருக்குங்க. பிஸ்மில்லா காசை நம்பி வந்தா கொடுக்குற பொருளை சுத்தமா கொடுப்போம். நல்லா touch screen, reverse camera, Mahindra Xylo வண்டி தெளிவா வந்திருக்குங்க. ரெண்டாயிரத்தி பதினாலுங்க. இந்த தீபாவளிக்கு வந்து எத்தனைங்க லாக் ஓபன் பண்ணுப்பா. அடுத்த செகண்டே லாக் ஆயிடுச்சு வண்டி. அவ்வளோ என்ன சொல்ற, அடுத்த செகண்டே நீங்க திறந்து மூணுங்க அடுத்த செகண்ட் லாக் ஆகும். அந்த மாதிரி இருக்கு வண்டி. பக்கா கண்டிஷனுக்கு தரமா கொடுப்போம். தரம் எல்லாம் வண்டி கொடுக்க மாட்டேன். பக்கா கண்டிஷன்ல பிஸ்மில்லா கார்ஸ்ல வந்து பாருங்க. தெளிவா இருக்கு. நம்பி வாங்க. நல்ல வண்டி எடுத்து போங்க. நேரில் வந்து பாருங்க. நிறைய வண்டிங்க இருக்கு. மினி Xylo இருக்கு, என்ஜாய் இருக்கு, எர்டிகா இருக்கு, இனோவா இருக்குங்க. வேற லெவல்ல இனோவா இருக்கு. இனோவா நம்மள்ட்ட இருக்கு அப்டேட்ல. வேகனார் இருக்கு, போலோ இருக்கு. அடுத்தது சுமோ சொல்லிட்டேன், சுமோ இருக்குன்னு. அடுத்தது ஐ டென் இருக்கு, சாண்ட்ரோ, ரிட்ஸ், இண்டிகா. அப்புறம் பாத்தீங்கன்னா வென்டோ இருக்கு, வென்டோ. அப்புறம் பாத்தீங்கன்னா விஸ்டா, ரெண்டு விஸ்டா இருக்கு. இது செம்மையா இன்னொரு விஸ்டா வந்திருக்கு. ஃபுல் ஆப்ஷன் விஸ்டா. இதுவும் உங்களுக்கு காட்டுறேன். எல்லாமே வீடியோ பாக்குற எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. நல்லபடியா பண்டிகையை கொண்டாடுங்க. நாங்களும் கொண்டாடுறோம். நல்லபடியா கொண்டாடுங்க. வீடியோ பாரு பிஸ்மில்லா கார்ஸை நம்பி பாக்குற எல்லாருக்கும் மிக மிக நன்றி. நன்றிங்க.